ஹலோ ஃபார்மர்ஸ், நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா மல்லிகை செடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். மல்லிகை செடியில் ஒரு சின்ன ட்ரிக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது இது வந்து மல்லிகைப்பூ சாகுபடி செய்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரிஞ்சிருந்திருக்கும். தெரிஞ்சிக்காதவங்க இருந்தாலும் தெரிஞ்சுங்க. நீங்கள் பார்க்குற மல்லிகை செடி பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் மல்லிகை செடி. இதில் வந்து நம்ம மூணு கட்டு கட்டியிருக்கோம். ஒரு ரெண்டு இன்ச்சு ரெண்டரை இன்ச்சு இடைவெளி விட்டு மூணு கட்டு கட்டியிருக்கோம். நம்ம செடியை வந்து இருக்க கட்டினதுக்கப்புறம் முதல் கட்டுக்கு கீழே தண்டு பகுதியிலேருந்து பக்க கொப்புகள் தழுத்துருக்கு. இந்த பக்க கொப்புகளை வந்து நம்ம இந்த மாதிரி உடச்சி எடுத்துடணும். எதனாலங்கிறத வந்து நம்ம சொல்லிடுறோம். இப்போ இந்த பக்க கொப்புகளை ஒருவேளை உடச்சி எடுக்கலைன்னா நம்ம செடியை கட்டியிருக்க அளவுக்கு உயரமாக இது வந்து பக்க கிளைகளாகவே வளர்ந்துடும். அப்படி வளர்ந்ததுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா இந்த பக்க கிளைகள் வந்து ஒரு செடியோட உயரத்துக்கு ஏற்ற மாதிரி அப்படியே மண்ணில் சரிஞ்சிரும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம கட்டியிருக்கக்கூடிய எந்த ஒரு செடியுமே பாத்தி விட்டு வெளியே வரல. ஆனால் இதே பாருங்கள், இது வந்து அந்த நம்ம கட்டியிருக்க செடி தான். கெட்டு வந்து இங்கே தான் இருக்குது. ஒரு கட்டு தான் கட்டியிருக்கோம். ஆனால் கட்டினதுக்கப்புறம் தண்டு பகுதியில் தழுத்த கொப்பு தான் இது. இதை வந்து இளங்கொப்பாக இருக்கும்போதே நம்ம உடச்சி வந்துருக்கணும். நம்ம வந்து கவனிக்காம விட்டோம். இப்போ வந்து இதுவே நம்ம எக்ஸாம்பிளாகவும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உடைக்காம விட்ட கொப்புகள் இப்படி உயர வளர்ந்து இந்த கொப்புகள் முதிர்ச்சி அடைஞ்சதுக்கப்புறம் அதில் பக்க கிளைகள் அடித்து இந்த மாதிரி அதிகப்படியான மொட்டுகள் காணப்படும். இதை வந்து நம்ம திருப்பி உடைச்சோம்னா நமக்கு தான் லாஸ். அதனால் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த கொப்புகளை வந்து கை தவிர்த்துட்டு திருப்பி இந்த மாதிரி இருக்க கட்டிட வேண்டியதுதான். ஆனால் இதே மாதிரி ஒவ்வொரு நேரமும் கட்ட முடியுமானா கிடையாது. அதனால் முடிஞ்ச அளவு நம்ம ஃபஸ்ட்டு அந்த இளங்கொப்பை உடச்சி கட்டின மாதிரியே எந்த ஒரு செடியில் நம்ம செடியை கட்டினதுக்கப்புறம் இந்த மாதிரி கொப்புகள் தழுத்து இருந்துச்சுனாலும் நீங்கள் உடச்சிட்றது நல்லது. அப்படி உடைக்கலன்னா அந்த மாதிரி மொட்டுகளெல்லாம் வச்சதுக்கப்புறம் நம்மளால் உடைக்க முடியாது. ஸோ முடிஞ்ச அளவு இந்த மாதிரி இளங்கொப்பாக இருக்கும்போது இந்த கொப்புகளெல்லாம் உடச்சி எடுத்துருங்க. அப்படி அகற்றுறது மூலயமா நமக்கு வந்து பக்க கொப்புகள் தரையிலேருந்து தழுக்கிறது குறையும். ஒரு தடவை உடச்சிட்டோம்னா திருப்பி ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நாள் வரை இந்த கொப்புகள் திருப்பி தழுக்கிறதுக்கான டைம் ஆகும். அதுக்கப்புறம் நம்ம இதே மாதிரி உடச்சி எடுத்துடணும், அதுதான் நல்லது. அப்படி இல்லைன்னா இந்த பக்க கிளைகளே தான் தழுத்து தழுத்து செடி விரிஞ்சிக்கிட்டே இருக்கும். நம்ம செடியை ஒரு வேளை கட்டியிருந்தோம்னாலுமே கெட்டினது போல் தெரியாது, கெட்டாதது போல் தோன்றும். அதனால் இந்த மாதிரி உடச்சி எடுத்துடுறது நல்லது. இது வந்து எந்த ஒரு பாதிப்பும் பயிருக்கு ஏற்படுத்தாது. அதனால் நம்ம வந்து செடியை வந்து கவாத்தும் செய்யலை, எதுவும் செய்யலை. ஜஸ்ட்டு நமக்கு தேவையில்லாத இடத்துல தழுக்கக்கூடிய கொப்பை ட்ரிம் பண்ணி விடுறதுக்கு சமம் தான் இது. இந்த மாதிரி பக்க கிளைகளை நம்ம உடச்சி எடுக்கிறது. ஸோ முடிஞ்ச அளவு இந்த மாதிரி வளர விடாதீங்க. இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி தொடர்ந்து விவசாயம் சம்பந்தமான வீடியோக்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் ஐக்கானை கிளிக் செஞ்சு ஆல்னு கொடுத்துருங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.